Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நமக்கு புத்தி சரியா வேலை செய்யலை அப்படின்னா நாம என்ன சொல்லுவோம்? அவனுக்கு விநாச காலம் பிடிச்சி போச்சு, அதனாலதான் புத்தி ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்கிறது அப்படின்பா பெரியவாள்லாம். அதைத்தான் விநாச காலே விபரீத புத்திகி அப்படின்னு சொல்றா. அது ஏன் எதுக்கு சொல்றா அப்படின்னு நாம நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம்னா, அனுமார் வந்து இலங்கை நகரை அழிக்கிறார். அப்போ விபீஷணன் அவ கூட இருக்கிறவா எல்லாருமே போய் ராவணன் கிட்ட பேசுறா. அப்ப என்னன்னா, அவசர கால கூட்டத்தொடர்னு எல்லா அமைச்சரையும் கூப்பிடுறார். ராவணன் பேசிட்டு இருக்கும் போதே எல்லாரும் அட்வைஸ் பண்றா, இது வேண்டாம், சீத்தைய இனிமே துன்புறுத்துறது வேண்டாம், கொண்டு போய் விட்டுடோ அப்படின்னு. அப்போ தீக்கிரையாக்கினோடனே இவ மனசுல என்ன தோணித்துன்னா, இனிமே இலங்கை இருக்காது அப்படின்னு. எல்லாரும் அதை வாபஸ் வாங்கிக்கோன்னு நல்லபடியா புத்தி சொல்றா ராவணனுக்கு. ராவணனோ கேட்க மாட்டேங்கிறான். அவனுக்கு கூட இருக்கிறவாளுக்கெல்லாம் இதனால கவலை, ராவணனுக்கும் கவலை. அதனாலதான் அவசர காலமா கூட்டத்தொடர் கூட்டுறான். இவா எல்லாரும் அட்வைஸ் பண்றா, வேண்டாம் ராவணா, இதை விட்டுடோ, கை விட்டுடோ அப்படின்னு. அவனோட செயலையும் எல்லாரும் கண்டிக்கிறா, இது பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு. கும்பகர்ணன் அப்போ பேசும்போது, சீத்தைய அபகரிச்சுண்டு வரத்துக்கு முன்னாடியே உனக்கு தோணி இருக்கணும் இதெல்லாம் மட்டமான செயல்னு. அப்போ தோணலை, இப்பவான்னு நாங்க சொல்ற ஆலோசனையெல்லாம் கேளு, கேட்டு நட அப்படின்னு சொல்றோம். விபீஷணரோ ராமர் தங்களோட ராஜ்யத்தையே அழிச்சு உங்களை எல்லாம் துன்புறுத்த போறாருங்கிறதையும் விபீஷணன் சொல்றான். அதையும் அவன் கேட்கல. சீத்தைய ராமர் கிட்ட கொடுத்துடுறது நல்லது நல்லது நல்லதுங்கிறா எல்லாரும், ஊர் ஜனங்களும் சொல்றா. ஆனா அவனோட செயலை கண்டிச்சுக்கிறதுல எல்லாருக்குமே ஒரே மாதிரி எண்ணம். விபீஷணன் வெளியில வந்து அவன் கிட்டேருந்து வெளியில வந்து ராமன் கிட்ட சரணாகதி ஆயிடுறார். அப்போ சொல்றா எல்லாரும், விநாசகாலே விபரீத புத்தி, அதனாலதான் அவனுக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்கிறது இதுலேருந்தே தெரியறது. இலங்கைய ஒண்ணுமே பண்ண முடியாது இனிமே அப்படின்னு எல்லாரும் சொல்றான். அந்த கோபம் வந்த ராவணனுக்கு அவனை என்ன சொல்றான்னா, எல்லாருமே இவன் ராவணன் என்ன சொல்றான், அவ எல்லாரையுமே நீ என் கண் முன்னாடி நிக்காத, கோடாரியை எடுத்து வெட்டுற மாதிரி வந்துடுறான் ராவணன். இவா எல்லாரையும் விபீஷணன், கும்பகர்ணன், யார் இவாளுக்கெல்லாம் நல்லது சொல்றாளோ ராவணனுக்கு எல்லாரையும் விரட்டுறதுக்காக வெளியில வரான். அதுக்காகவே என்ன சொல்றா அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கு நிக்கவும் பிடிக்கல. விபீஷணன் சொல்றார், உனக்கு விநாச காலம் வந்து போச்சு, அதனாலதான் புத்தி வேலை செய்ய மாட்டேங்கிறது, புத்தி ரொம்ப மோசமா இருக்கு உனக்கு அப்படின்னு, உன அழிவு நெருங்குறது அப்படின்னும் சொல்றார். அவன் எதையுமே கவலைப்பட்டு கண்டுக்கிறதா இல்லை, ஆனா அவனுக்கு கவலை இருக்கு. அப்போ நாம செய்யற ஒரு ஒரு காரியத்திலையும் ஒரு செயல் இருக்கு, ஒரு சொல் இருக்கு. அதத்தான் சொல்றா, எண்ணம் ஓட்டத்துல கவனமா இரு. அந்த எண்ணம் தான் சொல் வடிவுல வருது. அந்த சொல்ல கவனமா இரு, அது செயல் வடிவம் மாறுது. செயல்ல கவனமா இரு, அந்த செயல்கள் உனக்கு பழக்கமாயிடும். அந்த செயல்கள் உனக்கு பழக்கமாயிடும். பழக்கத்துல கவனமா இரு, அது உனக்கு ஒழுக்கமா மாறிடும். நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லுவா, வார்த்தைய கொட்டிட்டா அள்ள முடியாது, எண்ணி எண்ணி பேசு, எண்ணியதை பேசாத அப்படிம்பா. எண்ணினதெல்லாம் வாயில என்ன தோன்றதோ எல்லாத்தையும் பேசிடக்கூடாது. அது பேசுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த பேசுறது கவனமா இல்லைன்னா அது செயல் வடிவுல வந்துடும். செயல் வடிவத்துல நீ கவனமா இல்லை அப்படின்னா உன்னோட பழக்கம் அதுவே உனக்கு ஹேபிட்டா போயிடும். அந்த பழக்கத்திலையும் உனக்கு இல்லை அப்படின்னா அதுவே ஒழுக்கமாயிடும். எப்படி சொல்றாரு பாருங்க, உன் எண்ணத்துல கவனமா இரு, எண்ணினதெல்லாம் பேசாத. எண்ணத்துல கவனமா இரு, எண்ணினதெல்லாம் பேசாத, பேசினத செயல்படுத்தாத. அந்த செயல்படுத்துறது பழக்கமாயிடும், அந்த பழக்கம் ஒழுக்கமாயிடும். இதுதான் ஒரு பெரிய தியரி. இது இன்னைக்கு எல்லாருமே இதை நடைமுறைப்படுத்தி அவாவா குடும்பத்துல நாம ஜாகிரதையா இருந்தோம்னாலே வீட்டுல பிரச்சனை வராது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் முதல் காரணம் நம்ம வாய் தான். நாக்கு வந்து நரம்பு இல்லாதது, அதனால என்ன வேணா பேசிவிடுற அப்படின்னு சாதாரண சொல் வழக்கா போயிடுது. இப்போ நரம்பு இல்லாத நாக்கு எப்படியெல்லாம் பேசுறது பாரும்பா. அதனால இது எல்லாம் செயல், மனம், எண்ணம், ஒழுக்கம், பேச்சு, இது எல்லாமே பழக்கமாயிடும். அந்த பழக்கமே ஒழுக்கமாயிடும்னு விட்டார்.
இதனால நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, எண்ணினதெல்லாம் பேசாத, எண்ணி எண்ணி பேசு, நல்லத பேசு, நல்லத செய். அத ராவணனுக்கு அவ எல்லாரும் சொல்லி ஓஞ்சி போயிட்டா அழிவு நெருங்கிறதுன்னு. ஒருத்தனுக்கு புத்தி வேலை செய்யல அப்படின்னா அவனுக்கு காலம் நெருங்கிடுத்தோன்னு அர்த்தம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.